வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கூட்டணி ஆட்சி நிராகரித்தால் பாஜகவிலிருந்து விலகலாம், அண்ணாமலை வீசிய அணுகுண்டு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமைப்பும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்வதை நியாயப்படுத்தி பேசிய முடியாத நிலை சூழலில் நான் ஏன் அரசியல் கட்சியில் இருக்க வேண்டும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளாராம். அதாவது அவர் கூறியதாவது, இப்படி நிலையில் என்னுடைய தலைவர் அமித்ஷா சொன்னதைத்தான் நான் கேட்டாக வேண்டும். அவர் பல முறை மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக நான் கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லை என சொல்ல முடியாது என்று அவர் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி அப்படி கூட்டணி ஆட்சி இல்லை, நான் என்ன சொன்னால் இந்த கட்சி தான் தொண்டனாக இருக்க எனக்கு தகுதி இல்லை. என்னுடைய தலைவர் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாமல், என்னுடைய தலைவர் கருத்தை நான் வலுப்படுத்த முடியாமலும் அந்த கருத்துக்களில் நான் சந்தேகத்தில் எழுப்பினால் இந்த கட்சியில் நான் தொண்டனாக இருக்கக்கூடாதும் தலைவனாகவும் இருக்கக்கூடாது என்று என்னுடைய கருத்தை நான் வெளிப்படுத்துகிறேன் என்று கூறினார். அது மட்டுமின்றி என்னை பொறுத்தவரை தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள், எனக்கு பதில் அங்கிருந்து இல்லை. ஆனால் என்னுடைய தலைவர்கள் பேசியதை நான் கண்டிப்பாக தூக்கி பிடித்துதான் ஆக வேண்டும். அவர்கள் கூட்டணி ஆட்சிதான் என பேசியதை நான் நம்புகிறேன். ஆகையால் இதை உறுதியாக இருக்கிறேன் என்று கூறினார். ஆனால் என்னுடைய தலைவர் தொண்டர்களை நிர்வாகிகளை கூப்பிட்டு நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டால் நானும் மாற்றிக்கொள்வேன். ஆனால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த கூட்டணியை உருவாக்கியவர், இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என ஒரு கருத்தை சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக நான் எப்படி அந்த கருத்தில் மாறுபட முடியும் என்று கூறியுள்ளார். அது மட்டுமின்றி அண்ணாமலை ஏதோ கூட்டணி உடைக்க பார்க்கிறார், பிளக்க பார்க்கிறார் என 4 பேர் வருவான். ஆனால் என்னுடைய தலைவரோ பேசிய கருத்தை ஸ்டாண்ட் செய்யவில்லைனா ஒரு பிஜேபி தொண்டனாக ஒரு தலைவனாகவும் இருக்க எனக்கு தகுதியில்லை என்று அவர் கூறினார். அது மட்டுமின்றி அமித்ஷா தொடர்ந்து சொன்னார், இதில் அதிமுக மாற்று கருத்து இருக்கலாம், இதை உட்கார்ந்து பேசலாம். பாமக புதிய தமிழ் கட்சி தலைவர்கள் தெளிவாக கூட்டணி கட்சி ஆட்சியில் உட்கார நாங்கள் ஏன் கஷ்டப்பட வேலை செய்யணும் என சொல்கிறேன். திமுக பிரேமலதா அக்காவும் கூட்டணியில் இருக்கணும், நாங்கள் ஏன் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் என அனைத்து அரசியல் கட்சி கூட்டணிகளும் குறித்து இது பேசத் தொடங்கியது பெரும் சர்ச்சையும் ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமின்றி ஒவ்வொரு தொண்டரும் வேலையை விட்டுவிட்டு கட்சி நேரம் ஒதுக்கும் பொழுது அந்த தொண்டர்கள் எதிர்பார்க்கிறான், எதற்காக கட்சிக்கு நேரம் கொடுக்குறாங்க, எதுக்காக போஸ்டர் ஓட்டணும், பெயிண்ட் டப்பாவை கையில் இந்த கட்சியில் 100 பேர் கூட எம்எல்ஏவாக ஆகணும், இதையெல்லாம் லட்ச தொண்டர்களின் ஆசை என்ன, நம்ம கட்சி அமைச்சரதாய் பார்த்து பெருமைப்படுத்துவோம். அதைத்தான் ஒவ்வொரு தொண்டனும் எதிர்பார்க்கிறான். எல்லா தொண்டனும் சீட் கிடைக்காது, நான் தொண்டர்களின் குரலாகவே பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்று அண்ணாமலை கூறியிருந்தார். அது மட்டுமின்றி இதில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னவென்றால் அமித்ஷா பேசியதைத்தான் இங்கு நான் முன்வைக்கிறேன். இதையெல்லாம் நேரத்தில் நேரத்தில் தேர்தல் நேரத்தில் பார்க்கலாம் என்றால் என்னுடைய தலைவரே டிபெண்ட் செய்ய முடியாது, நான் ஏன் அரசியல் கட்சியில் இருக்க வேண்டும் என்று இவ்வாறு அண்ணாமலை தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி அமித்ஷா சொன்ன கருத்தையே நாங்கள் கண்டிப்பாக தூக்கி பிடிக்க வேண்டும், இல்லை என்றால் நான் போன பிஜேபியில் ஒரு தொண்டனாகவும் தலைவராகவும் இருக்க எனக்கு தகுதி இல்லை என்றும் அவர் கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.